தேவனே, நான் உமதண்டையில் இன்னும் நெருங்கி சேர்வதே என் ஆவல் பூமியில்.
Praise the Lord. கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த 27வது நாள் ஜெபத்தில் இணைந்திருக்கிற தேவ பிள்ளைகள் எல்லாரையும் அன்பாய் வாழ்த்துகிறேன். இன்றைக்கும் கூட நாம் தேவனோடு கூட உள்ள உறவில் ஐக்கியப்பட, நாம் நம்முடைய ஆவிக்குரிய வளர்ச்சியிலே அடுத்த கட்ட நிலையை அடைய நாம் செய்ய வேண்டிய ஒரு காரியம் என்னவென்றால், நாம் பரீட்சைக்கு நிற்கிறவர்களாக காணப்பட வேண்டும். பிரியமானவர்களே, இந்த உலகத்திலே நாம் பள்ளியிலே கல்லூரியிலே படிக்கும்போது அங்கே நிறைய தேர்வுகள் நமக்காக வைக்கப்பட்டிருக்கும். பாருங்கள், ஒவ்வொரு வகுப்பிற்கும் அந்தந்த வகுப்பிற்கேற்ப அந்தந்த வயதிற்கேற்ப தேர்வினுடைய நிலையும் வித்தியாசப்படும் இல்லையா? யாருமே எல்கேஜி பிள்ளைங்களுக்கு எஸ்ஏ கொஸ்டின் என்ன செய்ய மாட்டாங்க, கொடுக்க மாட்டாங்க. அதே போல் 12th படிக்கிற ஒரு பையனுக்கோ ஒரு பொண்ணுக்கோ நம்ம ஏபிசிடி எழுதுன்னு நம்ம கேட்க மாட்டோம் இல்லையா? அப்போ அந்தந்த வகுப்பிற்கேற்ப அந்தந்த முதிர்ச்சிக்கேற்ப தேர்வினுடைய நிலைமைகள் வேறுபடுகிறதாய் காணப்படுகிறது. யாருமே ஸ்கூலில் போய் என் பிள்ளைக்கு எக்ஸாம் வைக்காதீங்க அப்படின்னு நம்ம சொல்லவே மாட்டோம் இல்லையா? ஏனென்றால் தேர்வுகள் தான், எக்ஸாம்ஸ் தான் நம்முடைய பிள்ளையினுடைய நிலைமையை, கற்றல் திறனை அறிந்து கொள்ள உதவி செய்கிற ஒன்றாக காணப்படுகிறது. இதே போல தான் தேவனுடைய பிள்ளைகளே, நமக்கும் கூட விசுவாச பரீட்சையை தேவனே அனுமதிக்கிறார். நாம் நினைக்கிற எல்லா சோதனைகளும் பிசாசினால தான் நமக்கு வருது அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். இல்லை, இல்லை, இல்லை. ஆவிக்குரிய பிள்ளைகளுக்கு, விசுவாச பிள்ளைகளுக்கு அநேக சோதனைகள் தேவனால அனுமதிக்கப்படுகிறது. தேவன் நம்மை சோதித்து பார்க்க விரும்புகிறார். நம்முடைய விசுவாசத்தை அவர் டெஸ்ட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறதை பார்க்கிறோம். பாருங்கள், நம்முடைய விசுவாசத்தின் பரீட்சை நமக்கு பொறுமையை கற்றுத்தரும். நம்முடைய உபத்திரவங்கள் தான் நம்முடைய விசுவாசத்தை சோதிக்கும். பாருங்க, விசுவாசத்தினுடைய உண்மை தன்மையை விளங்க செய்யும். நம்முடைய ஆவிக்குரிய முதிர்ச்சி என்ன, நம்முடைய ஆவிக்குரிய வளர்ச்சி நிலை என்ன என்கிறதை நமக்கு புரிய வைக்கிற ஒன்றாக காணப்படுகிறது. நம்முடைய சூழ்நிலைகள் நம்மளை ஒரு நாள் அசைக்கக்கூடாது. நம்முடைய சோதனைகள் ஒரு நாள் நம்மளை அசைக்கவே கூடாது. நம்முடைய விசுவாசத்தை சோதித்து பார்க்கவே கூடாது. நம்ம சோதனையின் பாதையில போகும்போது மனம் பதறி ஆண்டவரை தூஷிக்கிற மாதிரி நம்ம பேசவே கூடாது. ஆண்டவரை மறுதளிக்கிற மாதிரி, கேள்வி கேட்கிற மாதிரி பட்ட நிலைமைகளில் நம்ம செல்லவே கூடாது. நம்முடைய விசுவாசத்தை ஒரு நாளும் யாரும் எந்த சூழ்நிலையும் அசைக்காதபடி நாம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். பிரியமானவர்களே, நம்முடைய ஆவிக்குரிய முதிர்ச்சி நிலை அதிகரிக்க அதிகரிக்க நமக்கான தேர்வுகளும் கடினமாகி கொண்டே இருக்கும். நாம் செல்லுகிற பாதையும் நம்ம சந்திக்கிற பிரச்சனைகளும் இன்னும் அதிகமாகி கொண்டே இருக்கும். ஆனால் ஒன்று மட்டும் உண்மை, இந்த உலகத்தில் நடக்கிற தேர்வுகளுக்கு எல்லாம் ரிவார்டு கிடைக்கிறதோ இல்லையோ, ஆனால் கர்த்தர் நடத்துகிற எல்லா டெஸ்ட்டுக்கும் ஆபிரகாமை சோதித்தார் பாருங்க. அந்த ஆபிரகாம் அந்த சோதனையில ஜெயித்தார். கர்த்தர் அவருக்கு அவ்வளோ பெரிய ஆசீர்வாதத்தை கட்டளையிடுகிறார் இல்லையா? அந்த சந்ததியவே கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். யோபு கூட சாத்தான் சோதிப்பதற்கு கர்த்தர் அனுமதித்தார். கர்த்தரும் யோபை சோதித்து பார்க்க வேண்டும் என்று சொல்லி ஆசைப்பட்டார். யோபுவை பாருங்கள், அந்த கடினமான சூழ்நிலையில கூட வாயை திறந்து கர்த்தரை சபிக்கவே இல்லை, தேவனுடைய நாமத்தை தூஷிக்கவே இல்லை. பாருங்கள், அதனுடைய ரிவார்டு என்ன நமக்கு தெரியும் இல்லை? யாக்கோபு அழகாக இதை சொல்லுகிறார், யோபினுடைய பொறுமையை நீங்கள் அறிந்திருக்கிறீர்களே, தேவனுடைய செயலின் முடிவையும் நீங்கள் கண்டிருக்கிறீர்களே என்கிறதாய். அப்படியானால் யோபு அந்த சோதனையில் நின்று ஜெயித்த போது ரெட்டிப்பான நன்மையினால ஆசீர்வதிக்கப்பட்டதை பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் சந்திக்கிற சூழ்நிலைகள் இன்றைக்கு ஒருவேளை நமக்கு மிகவும் கடினமான சூழ்நிலையாக இருக்கலாம். ஆனால் ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், அது தேவனுடைய திட்டத்துக்கு நேராய் நம்மை வழி நடத்துகிறது. 7 மடங்கு சூளையானாலும் சரி, அங்கே நான் தனியாக அதை ஃபேஸ் பண்ணலை, கர்த்தர் என்னோடு கூட அந்த சூழ்நிலையிலும் என்னோடு கூட இருக்கிறார், அவரும் அதை ஃபேஸ் பண்ணுறார் அப்படிங்கிறத நம்ம எப்பயுமே மனதில் கொள்ள வேண்டும். பாருங்கள் பிரியமானவர்களே, தேவனுடைய பிள்ளைகளுக்கு சோதனைகள் தேவனாலே அனுமதிக்கப்பட்டது. ஒரு முறை சீமோன் பேதுருவிடத்தில் இயேசு சொன்னார், சீமோனே சீமோனே, உன்னை சுளகினாலே புடைக்கும்படியாய் சாத்தான் என்னிடத்துல உத்தரவு கேட்டான் என்று சொல்லி ஆண்டவர் அங்கே உன்னை சோதிக்கவே கூடாதுன்னு சொல்லி நான் ஜெபிக்கிறேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்லலை. மாறாக அவர் என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னா, உன் விசுவாசம் ஒளிந்து போகாதபடி உனக்காக வேண்டிக் கொண்டேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படியானால் பிரியமானவர்களே, சோதனைகள் நமக்காக நியமிக்கப்பட்ட ஒன்று. ஆனால் அதிலே நம்முடைய விசுவாசத்தை நாம் தளர விடாமல் அதிலே உறுதியாய் நிற்க வேண்டும், அசையாதவர்களாக நிற்க வேண்டும் என்று சொல்லி தேவன் நம்மை எதிர்பார்க்கிறார். இந்த காலையிலே கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற காரியம் இதுதான். ஒருவேளை நீங்கள் கடினமான பாதையிலே சென்று கொண்டிருக்கலாம், கவலைப்படாதீர்கள். இந்த எக்ஸாம்ல நீங்க பாஸ் பண்ணிட்டீங்கன்னா கர்த்தர் உங்களுக்காக வைத்திருக்கிற அந்த ரிவார்டை நீங்க சுதந்திரிக்கிற நாள் வெகு சமீபத்தில் இருக்கிறது அப்படின்னு சொல்லி அர்த்தம். அப்படியானால் நம்ம ஒப்பு கொடுப்போமா? நாம் ஜெபிக்கலாம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் தகப்பனே, நீங்கள் அருமையாக தந்த இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி. இந்த புதிய நாளிலும் உம்முடைய கிருபை, உம்முடைய சமாதானம், உம்முடைய பாதுகாவல் நாங்கள் செல்லுகிற எல்லா இடங்களிலும் இருக்கட்டும். நாங்கள் இருக்கிற எல்லா இடங்களையும் தேவ பிரசன்னம் நிரப்பட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் இன்று கற்றுக்கொண்டது போல எங்களுடைய உபத்திரவங்களிலே நாங்கள் பொறுமையாய் சகிக்க ஆண்டவரே, அந்த எக்ஸாமில் நாங்கள் பாஸ் பண்ண, நாங்கள் பரீட்சை வேண்டாம் என்று சொல்லுகிறவர்களாக அல்ல, பரீட்சைக்கு நிற்கிறவர்களாக, தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்து கொண்டவர்களாக, ஆண்டவரே உம்முடைய சத்துவத்திலும் வல்லமையிலும் பலப்பட்டவர்களாக, நாங்கள் சகலத்தையும் செய்து முடித்தவர்களாக நிற்க கர்த்தர் எங்களுக்கு திராணியையும் பலனையும் தர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய ஆவிக்குரிய நிலைமையிலே நாங்கள் அடுத்த கட்ட வளர்ச்சி அடைய, முதிர்ச்சி அடைய கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்திலே தருகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளுங்க ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த புதிய நாளிலும் புதிய கிருபை உங்களை தாங்குவதாக. ஆமேன்.